ஹலோ எவ்ரிவன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். நான் உங்கள் டேவிட். இப்போ எதுக்காக இந்த பூனைக்குட்டியை தூக்கி கையில் வச்சிருக்கேன் தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த பூனைக்குட்டி தாங்க பெரிய வேலையை பார்த்து விட்டுருச்சு.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்ன வேலைன்னு கேட்குறீங்களா? ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் பூனைக்குட்டி கூட விளாடலாம்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் சொன்னையான்னு சொல்லி
எங்கடா அவன்? இந்த ஏரியால தான் இங்க இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல, வெட்டாம விட மாட்டேன். டேய்!
பாருங்க எப்படி கடிக்குது. 2 நாள் பூனைக்குட்டி கூட விளாண்டேன், ஒரு 2 நிமிஷம் 2 நிமிஷம். ஆனால் இந்த பூனைக்குட்டினால 2 நாள் தூக்கமே போயிருச்சு. ஏன்னு கேட்குறீங்களா? என்ன ஏன்னு கேட்குறீங்களா? இருங்க வரேன், இது ரொம்ப கடிக்குது. ஏன்னு கேட்குறீங்களா? டஸ்ட் அலர்ஜி இருக்கவங்க தயவு செஞ்சு பூனைக்குட்டி கூட விளாடாதீங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு பூனைக்குட்டி கூட விளாண்டா ஸ்ட்ரெஸ் எல்லாம் போயிடும், மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆயிரும்னு சொல்லிட்டு எவனோ ஒருத்தன் சொன்னான்னு சொல்லிட்டு நானும் பூனைக்குட்டி கூட விளாடலாம்னு சொல்லிட்டு விளாண்டா எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது. சின்ன தூசி மூக்குக்குள்ளே போனால் கூட அதை வந்து என்னுடைய பாடி அக்செப்ட் பண்ணிக்காது. தும்மலாக வந்துட்டே இருக்கும், மூக்குலேருந்து தண்ணியாக வந்துட்டு இருக்கும், தலை வலிக்கும், கண் எரியும், எல்லா பிரச்சனையும் இருக்குது.
சார்.
அட பாவி, ஒரு உடம்புக்குள்ள 1 கோடி வியாதியா?
சார், நீங்க ஏதோ பேசுறீங்கன்னு தெரியுது. எதுவா இருந்தாலும் இந்த பக்கம் வந்து பேசுங்க சார்.
ஏண்டா?
மஞ்சாக்காமலை வந்ததுல இருந்து இந்த பக்கத்து காது கேட்கறதே இல்ல சார்.
ஆ.
அது தெரியாமல் நான் அந்த பூனைக்குட்டி கூட விளாண்டு அந்த பூனைக்குட்டி கிட்ட இருக்கிற சின்ன சின்ன முடி, தூசி இது எல்லாமே எனக்கே தெரியாமல் என்னுடைய உடம்புக்குள்ளே போயிருக்கு. எப்படின்னே தெரில. அதனால என்னோட 2 நாள் தூக்கம் போயிருச்சு, சரியாக சாப்பிட முடியல, கண்ணெல்லாம் எரியுது, மூக்குலேருந்து தண்ணியாக வருது. அதுக்கெல்லாம் யார் காரணம்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று தவிக்கிட்டு போச்சுல்ல, அதுதான். ஸோ அதனால் டஸ்ட் அலர்ஜி இருக்கவங்க தயவு செஞ்சு பூனைக்குட்டி கூட விளாடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா மாஸ்க் போட்டுட்டு விளாடுங்க. மாஸ்க் போடாமல் விளாண்டிங்கன்னா 2 நாள் தூக்கம் போயிடும், கண்ணெல்லாம் எரியும், சாப்பிட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் பூனைக்குட்டியவே நீங்கள் வெறுத்துருவீங்க. விளாடணும்னு நினைக்கிறவங்க டஸ்ட் அலர்ஜி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி மாஸ்க் போட்டுட்டு அதுக்கப்புறமா பூனைக்குட்டி கூட விளாடுங்க. ஏன்னா நம்மளுக்கே தெரியாமல் நம்ம நினச்சிட்டு இருப்போம் பூனைக்குட்டி தானே அதுலேருந்து என்ன வரப்போகுது அப்படின்னு. ஆனால் நம்மளுக்கே தெரியாமல் அதில் உள்ள சின்ன சின்ன முடி, தூசி எல்லாமே நம்ம உடம்புக்குள்ளே போயிடுது. போகிறனால அது அப்படியே டஸ்ட் அலர்ஜியாக மாதிரி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு போயிடுது நம்ம உடம்புல. ஸோ அதனால் பூனைக்குட்டி கூட விளாட்றவங்க மாஸ்க் போட்டுட்டு விளாடுங்க. அதை சொல்லணும்னு நினச்சி தான் நான் அந்த வீடியோவே எடுத்தேன். இன்னொரு விஷயத்த நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னன்னா, ஒரு வீட்டில் எத்தனை பூனை வளர்க்கலாம்? 1 இல்லாட்டி 2 வளர்க்கலாம். ஆனால் இங்கே நம்ம வீட்டில் 4 எத்தனை பூனை இருக்குன்னே தெரியல. 4 பூனையா 5 பூனையா 6 பூனையான்னு தெரியல. ஒன்று வருது, திருப்பி போய் அந்த பூனை இன்னொரு பூனையை கூட்டிகிட்டு வருது, திருப்பி அந்த பூனை போய் இன்னொரு பூனையை கூட்டிகிட்டு வருது.
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
இது என்ன வீடா இல்லை வேற என்னமான்னு தெரியல. ஒரு நிமிஷம் அப்படியே நான் கேமராவை எடுத்துட்டு நான் வெளியில போறேன். வெளியில எத்தனை பூனை இருக்குன்னு மட்டும் பாருங்க நீங்க.
இந்த பூனை தான் இப்போ நான் தூக்கிட்டு வந்தேன். இது ஒரு பூனை. என்ன பார்க்குற? உன்னால தான் அன்னைக்கு வெளியே போகலாம். அடுத்து இந்தா இது ஒரு பூனை. கட்டிலுக்கு அடியில் 2 பூனை போயிருச்சு. மொத்தம் 4 பூனை இருக்கு. அதனால காட்ட முடியல, ஏன்னா டிவி ஸ்டாண்டு உள்ளே போயிருச்சு அந்த பூனை. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு அப்புறமேட்டு இல்லாட்டி அடுத்த வீடியோவில் ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்து போடுறேன், எத்தனை பூனைக்குட்டி இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் சொல்லணும்னு நினச்சேன், சொல்கிறேன். பூனைக்குட்டி நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு பூனைக்குட்டி கூட விளாண்டு இப்போ நானே பூனை மாதிரி பெட்டில் படுத்திருக்கேன், ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ விளாடணும்னு உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா மாஸ்க் போட்டு விளாடுங்க. ஏன்னா நீங்களே ஒரு சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க நமக்கு எப்படி இந்த டஸ்ட் அலர்ஜி வந்துச்சு அப்படின்ட்டு. ஆனால் பூனைக்குட்டி கூட விளாண்டனால தான் இந்த டஸ்ட் அலர்ஜி உங்களுக்கு வந்திருக்கும். எனக்கே தெரில, நானும் டஸ்ட் அலர்ஜி எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னு ஒவ்வொரு நாளும் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் அதுக்கு காரணம் பூனை தான்ன்றது எனக்கு இப்போதான் தெரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு நாளும் நான் பூனைக்குட்டி கூட விளாண்டேன்னா அன்னைக்கு நைட்டே எனக்கு டஸ்ட் அலர்ஜி வந்துடும். நானும் நம்மளுக்கு எப்படி உடம்பு சரியில்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆனால் இன்னைக்கு தான் அது தெரிஞ்சிருக்கு, இந்த பூனையிலேருந்து தான் நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு அப்படின்றது. ஸோ விளாடுங்க, மாஸ்க் போட்டு சேஃப்டியாக விளாடுங்க. Thank you for வாட்சிங் this video guys.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.